வணக்கம் நண்பர்களே. ஜூன் மாதம் 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 2025. Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைய செய்தியில ரோயல் ஏர் ஃபோர்ஸஸ் என்று சொல்லக்கூடிய இங்கிலாந்தினுடைய மிக உயர் பாதுகாப்பு வலயமாக கணிக்கக்கூடிய RAF என்று சொல்லக்கூடிய ரோயல் ஏர் ஃபோர்ஸஸ் உடைய விமான தளத்துக்குள்ள புகுந்த இரண்டு பலஸ்தீன ஆதரவாளர்கள் இரண்டு விமானத்தை சேதமாக்கி இருக்கணும். அதை பற்றின ஒரு செய்தி உண்டு. மற்றது வடக்கில் உள்ள யாழ்ப்பாணத்தினுடைய பதில் அரசாங்க அதிபராக இருக்கக்கூடிய மருதலிங்க பிரதீபன் யாழ்ப்பாணத்தினுடைய நிரந்தர அரசாங்க அதிபராக அமைச்சரவையினால் இன்றைக்கு அவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார் என்ற செய்தி. மற்றது நிறைய பூத பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருக்கிறதாக நேற்று வியாழக்கிழமை ஒரு செய்தி ஒன்று வந்திருக்குது. இந்த மூன்று செய்தியையும் இன்றைக்கு பார்க்கலாம். Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்க்கிறார்கள், தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். சரி, இன்றைக்கு செய்திக்கு வரலாம். இன்றைய தினத்தில் இங்கிலாந்தினுடைய மிக ஒரு பாதுகாப்பானதாகவும் மிக ஒரு கவனமாக கவனிக்கக்கூடியதுமான ரோயல் ஏர் ஃபோர்ஸஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு விமானத்தளம். அந்த விமானத்தளத்தில் இருந்துதான் இந்த உலக நாடுகளில் உள்ள யுத்த களங்களுக்கு, உக்ரைனுக்காக இருக்கட்டும் அல்லது இஸ்ரேலுக்காக இருக்கட்டும், விமானங்களை இங்கிலாந்து வழங்குவதாக இருந்தால் அந்த விமான தளத்தில் இருந்துதான் விமானங்களை வழங்குகிறது. இப்போ நடக்கிற போரில் கூட விமானங்களை வழங்கியிருக்கலாம் என்று சொல்லியும் பலஸ்தீன மக்களுக்கு அந்த விமானத்தால் பாதிப்பு ஏற்பட்டதாக கருதப்பட்டு அந்த பலஸ்தீன போராளிகளுடைய ஆதரவாளர்கள் இரண்டு பேர் சாவகாசமாக வந்து வேலியை வெட்டி உள்ளே புகுந்து அந்த இரண்டு விமானங்களுக்கு ஒரு விதமான ஒரு திரவத்தை அடித்து ஒரு பெயிண்ட் மாதிரி அடித்து போட்டு தப்பி போயிருக்கணும். அது ஒரு வேளையில் என்னென்றால் அது பொஸ்பரஸோ அல்லது வேறு ஏதேனும் தெரியல. பொஸ்பரஸ் என்றால் காற்றுக்கு உடனடியாக பத்திவிடும். ஆனால் விமானம் பறக்க துவங்க எரியக்கூடியதாக அந்த திரவம் இருக்கலாம், ஒரு பெயிண்ட் மாதிரி இருக்கலாம். அது பெயிண்ட் மாதிரி தெரியாமலுக்கு ஒரு வானிசு போன்ற ஒன்றை கொண்டு போய் அடித்து போட்டு சாவகாசமாக தப்பி போயிட்டோம். இதை இன்றைக்கு இங்கிலாந்தினுடைய நியூஸ் எல்லாம் இங்கிலாந்தினுடைய பாதுகாப்பு வலயத்தில் உள்ளவர்கள் எல்லாம் மற்ற செய்தி வட்டாரத்தில் எல்லாம் இந்த செய்தியைத்தான் முக்கியமான செய்தியாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அவர்கள் சொல்லிக் கொண்டது என்னென்றால் அதை கொண்டு போய் தங்களுடைய இணையதளத்தில் ஒன்றில் வெளியிட்டிருக்கணும். ஒரு எக்ஸ் தளத்திலே அதை அந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறதாக தெரிகிறது. அதில் என்னென்றால் இந்த விமானங்களை கொண்டு வந்துதானே பலஸ்தீனத்தை அழிக்கிறதுக்கு நீங்கள் செய்த நீங்கள், ஆனபடியால் தாங்கள் எதிர்ப்பு காட்டுறதுக்காக இந்த விமானம் ரெண்டுக்கு நாங்கள் இப்படியான வேலையை செய்திருக்கிறோம் என்று சொல்லி ஒரு ஒரு வெளிப்படுத்தி இருக்கணும். தாங்கள் செய்த இப்படி இப்படி செய்து போட்டு தப்பி போயிட்டு மட்டும் வெளிப்படுத்தி இருக்கணும். இனி சிசிடிவி கேமராவினுடைய ஃபுட்டேஜ்களை பார்த்து யார் இதுக்குள்ள புகுந்து என்ன மாதிரி இந்த குற்றச்செயலை செய்தவர்கள் என்று சொல்லி பிரித்தானிய அரசாங்கம் இனி புலனாய்வு செய்து குற்றவாளிகளை பிடிக்கலாம், பிடிக்காமலும் விடலாம். ஆனால் ஓட்டிகள் எல்லா இடத்துலையும் ஓட்டிகள் இருக்குது. இந்த யுத்தம் தொடங்கின காலத்திலேருந்து இனி இப்படி இப்படித்தான் மெல்ல மெல்லமாக ஊடுருவி ஊடுருவி ஒவ்வொரு நாடுகளுடைய பாதுகாப்புகளை சீர்குலைக்கிற மாதிரியான செயற்பாடுகளை செய்யும் என்றதான் பார்க்கக்கூடியதாக இருக்குது. அமெரிக்காவிலேயும் இப்படி நடக்கலாம். இங்கிலாந்தும் ஒரு பெரிய வல்லரசு நாட்டில் இப்படி நடந்தான்னு சொல்லிக்க அமெரிக்கா பெரிய விஷயம் இல்லை. அமெரிக்காவில் நடக்கலாம், ரஷ்யாவில் நடக்கலாம், பிரான்சில் எந்த அங்கேயும் நடக்கலாம். இவர்கள் வந்து இப்படியான வேலைகளை செய்து இப்படியான ஒரு அச்சுறுத்தலை உண்டாக்குற மாதிரியான ஒரு செயற்பாடு தான் இன்றைக்கு பிரித்தானியாவில் நடந்திருக்கிறதாக இன்றைக்கு செய்தி வந்து கொண்டிருக்கிறது. அடுத்த செய்தியாக யாழ்ப்பாண பதில் அரசாங்க அதிபராக பிரதீபன், மருதலிங்கம் பிரதீபன் நியமிக்கப்பட்டிருந்தவர். அவர் வந்து 2024ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 9ஆம் தேதி யாழ் பதில் அரசாங்க அதிபராக நியமிக்கப்பட்டிருந்தவர். அவர் தொடர்ந்து இப்போ அடுத்த இன்றைக்கு இந்த 24 25வது ஆண்டு, இந்த ஆண்டும் தொடர்ந்து பதவியிலே பணி செய்து கொண்டிருக்கும் பொழுது அரசாங்கத்தினுடைய செல்வாக்கு கிடைச்சாதான் சில நடவடிக்கைகள் இப்படி நடக்கும். அவரை கொண்டு வந்து நிரந்தரமான யாழ் அரசாங்க அதிபராக நியமிக்கப்பட்டிருக்குது. இது ஒரு நல்லதல்ல. ஒரு அரசாங்க அதிபரும் சரி, ஒரு பள்ளிக்கூட ஆசிரியர் சரி, இவருக்கும் மாற்றங்கள் பெற வேணும். அவர்கள் தொடர்ந்து ஒரு இடத்துல இருந்தால் அங்கு ஊழல் உருவாகும், அங்கு பணியில் எல்லாம் பிழையான நடவடிக்கைகள் நடக்கும், செல்வாக்குகள் பயன்படுத்தப்படும், நிறைய பிரச்சனைகளை உருவாக்குறது இப்படி நிரந்தர பணியாளர்கள். அது அப்படித்தான். அதால தான் இந்த அரசாங்கங்கள் கூட 5 5 வருடங்களுக்கு தான் ஒரு அரசாங்கம் தொடர்ந்து இருக்க வேணும் என்று சொல்லி ஒரு கணிப்பொண்டு இருந்து அப்படித்தான் இந்த தேர்தல் வைக்கிறது. 5 5 வருடங்களுக்கு ஒரு அரசாங்கம் இருக்கணும். 5 வருடத்தால தேர்தல் மக்கள் தீர்மானித்தால் அடுத்த தரம் இருக்கலாம். சில நாடுகளில் மக்கள் தீர்மானித்தால் கூட 2 முறைக்கு மேலே ஜனாதிபதியாக அமெரிக்காவிலே இருக்க முடியாது, இலங்கையில் இருக்க முடியாது. இப்படி கொண்டு வரது என்றால் நிரந்தரமாக தொடர்ந்து ஒருவர் பணியில் இருக்கக்கூடாது என்று சொல்லி சதாம் ஹுசைன் எல்லாம் 20-25 வருடங்கள் தொடர்ந்து இருந்தவர் என்றதாலே அவரை அப்புறப்படுத்துறதுக்கு அமெரிக்கா இப்படியான ஒரு வேலையை செய்து அது பிழையான நடவடிக்கையா இருந்தாலும் அவர்கள் தொடர்ந்து இருந்தால் ஒரு சர்வாதிகாரத்தனம் மேலிடும். நான் இதில் இருக்கிறேன், நான் தான் எல்லாம் ரெண்டு பேரும் அதை தெரியாமலுக்கோ தெரிஞ்சோ தெரியல பிரதீபனை ஆயுட்காலமாக, ஆயுட்காலம் என்று சொன்னால் அவருடைய பதவி, அவர் பென்ஷன் ஆகும் வரைக்கும் அவர் தொடர்ந்து யாழ்ப்பாண அரசாங்க அதிபராக இருப்பார் என்று சொல்லி இன்றைக்கு அமைச்சரவை ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அந்த கடிதத்தை கொடுக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுகிறது. இதே போலத்தான் மஹிந்த ராஜபக்ச அல்லது நல்லாட்சி காலத்தில் மைத்திரிபால சிறிசேன காலத்தில் இருந்த அரசாங்கங்கள் யாழ்ப்பாணம் மாவட்ட போதனா வைத்தியசாலையினுடைய பணிப்பாளராக தொடர்ந்து இருக்கிற மாதிரி திரு சத்தியமூர்த்தி அவர்களை தெரிவு செய்ததாகவும், அதாலே அங்கே நிறைய ஊழல்கள் வந்ததாகவும் அர்ச்சுனா ராமநாதன் கணக்கு குற்றச்சாட்டு சாட்டியிருந்தவர். இப்பொழுது கூட இப்படியான பதவியை பற்றி இது பாராளுமன்றத்தில் நிச்சயமா ஒலிக்கும். இதை போய் இதுக்கு எதிரான குரலை நிச்சயமாக அர்ச்சுனா ராமநாதன் ஒலிக்கத்தான் போறார். பிரதீபனுக்கு எதிரான குரல் வரும். பிரதீபனை ஏற்கனவே அர்ச்சுனா ராமநாதன் ஒரு ஊழல்வாதி என்று சொல்லிக் கொண்டிருந்தவர், மற்றது சத்தியமூர்த்திய ஊழல்வாதி என்று சொல்லிக் கொண்டிருந்தவர். இப்படி ஒரு நியமனத்தை கிடைச்ச உடனே இனி பொறுத்திருக்காமலுக்கு அடுத்த பாராளுமன்ற தொடரில் நிச்சயமாக இந்த ஜூன் மாதம் அர்ச்சுனா ராமநாதனுக்கு ஒரு வழக்கு இருக்கு. அந்த வழக்கிலே அவருடைய பதவி போனா சரி, பதவி போக இல்லை என்று சொன்னால் அடுத்த வரும் கூட்டங்களில் பிரதீபனுக்கு எதிராகவும் டாக்டர் சத்தியமூர்த்திக்கு எதிராகவும் இந்த தொடர்ந்து இந்த பதவியில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நிச்சயமாக வாதாடுவார் என்றதை மட்டும் நாங்கள் புரிஞ்சு கொள்ளலாம். அடுத்ததாக நாடளாவிய ரீதியில் நேற்று வியாழக்கிழமை 19ஆம் தேதி போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பு தேடுதல்ல நிறைய போதைப் பொருட்கள் அம்பிட்டு இருக்குது. அதுல வந்து 526 பேர் அந்த போதைப்பொருள் சம்பந்தமாக கைது செய்யப்பட்டிருக்கிறோம். அதன்படி ஹெரோயின் போதைப் பொருளோட 164 பேரும், மற்றது ஐஸ் போதைப் பொருளோட 181 பேரும், கஞ்சா போதைப் பொருளுடன் 181 பேரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறோம். போதைப் பொருளுக்கு எதிராக எவ்வளவு நடவடிக்கை எடுத்தாலும் போதைப் பொருள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்குது. இந்தியாவிலிருந்து கேரள கஞ்சா குறைவில்லாமலுக்கு வந்து கொண்டிருக்குது. ஐஸ் போதைப் பொருள் மற்றது ஹெரோயின் போதைப் பொருள் எல்லாம் படு மோசமான போதைப் பொருள்கள் என்று சொல்லியும் அவர்கள் போலீசில் யாரால் கைது செய்யப்பட்டால் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் அவர்களுக்கு மரண தண்டனை வரையிலே தண்டனை வழங்கப்படும் என்று தெரிஞ்சு கூட இப்படி இதில் காசு கணக்கு வருது என்று ஒரு அதை செய்கிறார்களோ அல்ல அந்த போதைப் பொருள்களை அவர்களும் பாவிக்கிறதால இதால் வார பின்விளைவுகளை பற்றி யோசிக்காமலுக்கு இந்த போதைப் பொருட்களை தொடர்ந்து வியாபாரம் செய்து அல்ல விநியோகித்துக் கொண்டிருக்கிறார்களோ தெரியல. நேற்றைய சம்பவத்தில் பார்க்கல இந்த அளவு பேரும் கைது செய்யப்பட்டிருக்கணும். நேற்றைய சம்பவத்தில் 526 பேர் கைது செய்யப்பட்டு போலீசாரால் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கணும். இனி விசாரணையில் எவ்வளவு பேர் வெளியில போயினும் எவ்வளவு பேர் குற்றவாளிகளாக கண்டு சிறையில் அடைக்கப்படினுமோ தெரியல. இந்த போதைப் பொருள் வியாபாரம் தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்குது. இதை கட்டுப்படுத்தவே முடியவில்லை என்றதுதான் ஒரு கவலையான செய்தியை சொல்லிக்கொண்டு இந்த செய்தியதோட முடிச்சுக்கொள்கிறேன். இன்னும் ஒரு செய்தியில் சந்திக்கும் வரை Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கோ என்று பணிவாக கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் ஒரு செய்தியில் சந்திக்கும் வரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றி அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.